பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஅராபுல் முஸ்தஸ்னா, முஸ்தஸ்னா பிஹிக்கு யஅராபு செய்தல். யஅராபுல் முஸ்தஸ்னா அர்பஅத்து அக்ஸாமின், முஸ்தஸ்னாவுடைய யஅராபாகிறது 4 பங்குகளாக இருக்கும். அதில் முதலாவது பங்கு படிக்கிறோம். இன்கானல் முஸ்தஸ்னா முத்தசிலன் வக்கஅ பஅத இல்லா. வக்கானா வந்துவிட்டது, நிகழ்ந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இல்லாவிற்கு பின்னால் முத்தசிலாக அந்த முஸ்தஸ்னா ஆகியிருந்தால், ஏமா முத்தசிலா இருக்குது, யாருக்கு பின்னால் வந்திருக்குது? இல்லாவுக்கு பின்னால் வந்திருக்குது. ஃபீ கலாமின் மூஜபின், மூஜபான கலாமில். மூஜபான கலாம்னு என்ன அர்த்தம்? ஃபேலில் வந்து நஃபி வராது, என்னதான் வரும்? இஸ்பாத்து தான் வரும். அப்போ இஸ்பாத்தான கலாமில் இல்லாவிற்கு பின்னால் முஸ்தஸ்னாவாகிறது முத்தசிலாக ஆகியிருந்தால், நஹ்வு ஜானில் கௌமு இல்லா ஜெய்தன். இங்க பாருங்க, ஜானில் கௌமு இல்லா ஜெய்தன் அப்படிங்கிறது முத்தசிலா இருக்கு. ஏன்னா கௌமு என்பதும் ஜெய்து என்பதும் ஒரே இனம், இல்லாவுக்கு பின்னால் வந்திருக்குது. மூணாவது என்ன அப்படின்னா, இது மூஜபான கலாம். ஏன்னா ஜானில் கௌமு கூட்டம் வந்தது, வரவில்லை நாம் என்ன செய்யலை, சொல்லலை, வந்ததுன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அவ் அல்லது காண, இந்த காணவு கீழே வந்து முஸ்தஸ்னா பிகின்னு போட்டுக்குங்கம்மா, அல்லது பிகின் மட்டும் போட்டுக்குங்க. அவுக்கான அல்லது அந்த முஸ்தஸ்னா பிகி ஆகிறது முன்கத்தி அன், முன்கத்தி ஆக ஆகியிருந்தால். முன்கத்தின்னு என்ன அர்த்தம்? இல்லாவுக்கு முன்னால் உள்ள மின்குவும் இல்லாவுக்கு பின்னால் உள்ள பிகியும் ஒரே இனமா என்ன செய்யாது, இருக்காது, வேறு வேறு இனமா இருக்கும். நஹ்வு ஜானில் கௌமு இல்லா ஹிமாரன். பாருங்க, கௌமி என்பது வேற இனம், ஹிமார் என்பது வேற இனம். அவ் அல்லது காண முகத்தமன். இந்த காணவு கீழே பிகின் போட்டுக்குங்கம்மா. பிகி வந்து இல்லாவுக்கு பின்னால தான் வரணும். முதல்ல முஸ்தஸ்னா மின்ஹு வரணும், அப்புறமா தான் முஸ்தஸ்னா பிகி வரணும். ஆனால் இப்போ எப்படி வருது அப்படின்னா, முஸ்தஸ்னா மின்ஹு பின்னால் போயிடுச்சு, முஸ்தஸ்னா மின்ஹு என்ன செஞ்சுட்டு முதல்ல வந்துச்சு. மேலே உள்ள உதாரணத்தை பாருங்கம்மா, மாஜா அணி இல்லா ஜெய்தன் அகதுன். இது அசல் எப்படிமா இருக்கும்? மாஜா அணி அகதுன் இல்லா ஜெய்தன் தான் அசல்ல இருக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பிகியை தூக்கி முன்னால் போட்டுட்டு அகதன் மின்கு தூக்கி என்ன செஞ்சிருக்கிறோம்? பின்னால் போட்டுக்கிறோம்.
அவு அல்லது பிஹி கான முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது முகத்தமன் அலல் முஸ்தஸ்னா மின்ஹு, முஸ்தஸ்னா மின்ஹுவை விட முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது முந்தி வந்தால். முகத்தம் அப்படின்னா முற்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். உதாரணமாக மாஜா அனி இல்லா ஜெய்தன் அகதுன். இங்கே அசல் எப்படிமா இருக்கும்? மாஜானி இல்லா அகதுன் ஜெய்தன் தான் இருக்கும். அவ் அல்லது கான பாத ஹலா வ அதா, ஹலாவுக்கு பின்னால் இன்னும் அதாவிற்கு பின்னால். இந்தல் அக்சரினா அதிகமான இமாம்களிடத்தில் அப்படின்னு அர்த்தம். அக்சர்னா என்ன அர்த்தம்? அதிகமான இமாம்கள். இந்த இலக்கணத்தில் வந்து அறிஞர்கள் இருப்பாங்க இல்லம்மா, அவங்கள அதிகமானவங்க என்ன சொல்கிறாங்க? ஹலாவுக்கு பின்னால் அல்லது அதாவிற்கு பின்னால் அந்த முஸ்தஸ்னா பிஹி ஆகியிருந்தால். அவ் அல்லது கான பாத மா ஹலா மா அதா லைச லா யக்கூனு, இவைகளுக்கு பின்னால் ஆகியிருந்தால். நஹ்வு ஒன்று உதாரணம் போடுறாங்க பாருங்க. ஜானில் கௌமு ஹலா ஜெய்தன், ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சுக்கணும். ஜானில் கௌமு அதா ஜெய்தன், ஜானில் கௌமு மா ஹலா ஜெய்தன், ஜானில் கௌமு மா அதா ஜெய்தன், ஜானில் கௌமு லைச ஜெய்தன், ஜானில் கௌமு லா யக்கூனு ஜெய்தன். இந்த நேரங்களில் கான மன்சூபன், கானவு கீழே பிகின்னு போட்டுக்குங்கம்மா. முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது நசபு செய்யப்பட்டதாக இருக்கும்.